கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களோடு கூட பேச இருக்கிற கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 12 1வது வசனம். ரட்சியும் கர்த்தாவே, பக்தியுள்ளவன் அற்று போகிறான், உண்மையுள்ளவர்கள் மனுபுத்திரரில் குறைந்திருக்கிறார்கள். ஆமென். தாவீது சொல்றாரு, பக்தியுள்ளவன் அற்று போகிறான், உண்மையுள்ளவர்கள் மனுபுத்திரரிலே குறைந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தாவீது சொல்கிற காரியத்தை என்ன செய்யறோம், நம்ம பார்க்குறோம். அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த கடைசி நாட்களில் தேவ ஜனங்களுக்குள்ள பக்தி இல்லாமல் என்ன செய்யுது போகுது, உண்மை இல்லாமல் என்ன செய்யுது போகுது. இந்த கடைசி நாட்களில் ஆண்டுடைய வருகையின் காலத்தில் இருக்கிறோம் நம்ம இன்னும் என்ன செய்யணும்? நீதி செய்கிறவர்கள் நீதி செய்யட்டும், அநியாயம் செய்கிறவர்கள் அநியாயம் செய்யட்டும், பரிசுத்தமாகிறவர்கள் பரிசுத்தமாகட்டும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இன்னும் நம்ம நீதி செய்கிறவர்களாக, பரிசுத்தமாகிறவர்களாக, கர்த்தருக்கு பயப்படுற பயத்தோடு கூட, பக்தியோடு கூட தேவனுடைய வருகைக்கு நம்ம ஆயத்தமாகிற பிள்ளைகளாக என்ன செய்யணும், காணப்படணும். அனுதினமும் அந்த தெய்வத்தினுடைய பக்தியோடு பயப்படுகிற பக்தி, அந்த கர்த்தருக்கு பயப்படுகிற பயமும் தேவனுடைய பக்தியும் நமக்குள்ள அதிகமாக என்ன செய்யணும், இருக்கணும். கர்த்தர் பூமியை நோக்கி பார்க்கிறார். கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவி கொண்டிருக்குது. தேவ சமூகத்துக்கு வரும்போது, ஆராதனைக்கு ஆலயத்துக்கு வரும்போது எப்படிப்பட்ட பயபக்தியோடு கூட இருந்து தேவனை ஆராதனை செய்கிறோமோ அதே போலதான் நம்ம வீட்டுக்கு போகும்போதும், நம்ம குடும்பத்திலும், வேலை செய்கிற இடங்களிலும், வெளியில் போய் பழகிற இடங்களிலும் நம்ம கடவுளுக்கு பயப்படுற அந்த பயத்தோடு தேவ பக்தியோடு கூட நம்ம இருக்க வேண்டும் என்று சொல்லி தான் கர்த்தர் என்ன செய்கிறாரு, விரும்புகிறார். இந்த கடைசி நாட்களில் பக்தி ரொம்ப முக்கியம், உண்மை ரொம்ப முக்கியம். அது சொல்கிறார் பாருங்க சங்கீதம் இன்னொரு இடத்துல கூட அருமையாக தாவீது சொல்கிறாரு, உம்மை வீட்டை குறித்ததான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது அப்படின்னு. அப்போ தேவ சமூகத்துக்கு வரும்போது ஒரு பயபக்தியோடு வரணும். அந்த பயபக்தி எப்பவுமே நம்ம கூட என்ன செய்யணும், இருக்கணும். தேவ சமூகத்துக்கு ஒரு சிலர்லாம் பயம் இல்லாமல் வருவாங்க. பயம் இல்லாமல் வந்து தேவனை ஆராதனை செஞ்சுட்டு ஏனோ தானோன்னு போகிற ஆட்கள் இருக்கிறாங்க. கர்த்தருடைய காரியங்கள், அது ஆராதனையாக இருக்கட்டும், ஜெபமாக இருக்கட்டும், ஊழியமாக இருக்கட்டும், கர்த்தருக்கு பயப்படுற பயத்தோடு கூட பக்தியோடு செய்யும்போது தான் அதன் மூலமாக நம்ம தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். தேவனுடைய நாமம் நம்ம மூலம் மகிமைப்படவும் முடியும். அதன் மூலமாக நம்மளை கொண்டு கர்த்தர் தேசத்திலும் பட்டணத்திலும் பகுதியிலும் நிறைய ஜனங்களை ரட்சிப்புக்கு ஏதுவான வழியில கர்த்தர் என்ன செய்வார், நடத்துவார். அன்பான தேவ பிள்ளைகளே, விசுவாசிகளே, ஊழியர்களே, கர்த்தரை குறித்ததான பயபக்தி உங்கள் இருதயத்துல எப்பொழுதும் இருக்கட்டும். இங்கே பயபக்தி இல்லாததுனால தான் தாவீது சொல்றாரு, ரட்சியும் கர்த்தாவே. இந்த கடைசி நாட்கள்ல ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளுக்குள்ளேயே மீண்டும் அவங்களுக்காக நம்ம ஜெபிக்க வேண்டியது இருக்கு. ரட்சியும் கர்த்தாவே, பக்தி உள்ளவர்கள் அற்று போறாங்க.
உண்மையுள்ளவர்கள் மனுபுத்திரரில் குறைந்திருக்காங்க. பக்தியும் இல்லை, உண்மையும் இல்லாமல் போய்கிட்டு இருக்கு. இந்த சங்கீதத்தில் சொல்லப்பட்டது போல தான் இந்த நாட்களில் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளை நம்ம பார்க்கும்போது பக்தி அங்கே இல்லை, உண்மையும் அங்கே இல்லை. பார்க்கும்போது விசாரிக்கும்போது ஏனோ தானோன்னு தான் வந்து தேவ சமூகத்தில் வந்து போய்கிட்டு ஆண்டவரை தேடுகிற காரியங்களிலேயும் உண்மை இல்லாமல் பக்தி இல்லாமல் தான் என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறவர்கள் கூட உண்மை இல்லை, பக்தி இல்லை, கர்த்தரை குறித்ததான ஒரு பயபக்தி நமக்குள்ள இல்லை. இன்னைக்கு மற்ற அந்நியர்களை பாருங்க, அவங்க எவ்வளோ தூரம் அவங்க தெய்வத்தின் மேலே வச்சிருக்கிற பயபக்தியை வெளிப்படுத்துகிறாங்கன்னு. ஆனால் நம்ம இந்த நாட்களில் எப்படி இருக்கிறோம்? நம்ம தேவன் மேலே வச்ச அந்த பயபக்தியை நம்ம வெளிப்படுத்துகிறோமா? அவருக்காக நம்ம உண்மையாக இருக்கிறோமா? அவருக்காக நம்ம பக்தியாக இருக்கிறோமா? வைராக்கியமாக இருக்கிறோமா? கர்த்தருக்காக எல்லா இடங்களிலும் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடிய அந்த பயபக்தி நமக்குள்ளே இருக்குதா? உண்மை நமக்குள்ளே இருக்குதாங்கிறத அன்பான தேவ பிள்ளைகளே நம்மளை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டிய சூழ்நிலையில என்ன செய்கிறோம், நம்ம இப்ப இருக்கிறோம். கர்த்தருடைய நாள் மிக மிக சமீபமாக இருக்கு. அவர் வருகையில யாரெல்லாம் அவருடைய வீட்டை குறித்து தேவ சமூகத்தை குறித்து பயபக்தியோடு கூட இருக்காங்களோ, உண்மையுள்ளவர்களாக இருக்கிறார்களோ, அவர்கள் மாத்திரமே ராஜ்யத்தை என்ன செய்ய முடியும், சுதந்திரித்து கொள்ள முடியும். இந்த சபைக்குள்ள எல்லாம் வந்து போற மாதிரி பரலோகத்துக்குள்ள என்ன செய்ய முடியாது, போக முடியாது. அப்ப இந்த நாட்களிலே ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நம்முடைய எல்லாருடைய வாழ்க்கையிலும் தேவனை குறித்ததான ஒரு பயபக்தி நம்ம இருதயத்துக்குள்ளேயும் சிந்தைக்குள்ளேயும் நம்ம கண்களிலும் செவிகளிலும் நம்ம வாயின் வார்த்தைகளிலும் இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அப்பொழுதுதான் அந்த பூமியிலே நம்ம பாதுகாப்பா இருக்க முடியும். அவர் வருகையில ராஜ்யத்தை நம்ம சுதந்திரித்து கொள்ள முடியும். கர்த்தர் கொடுக்கிற நேரத்தையும் காலத்தையும் கர்த்தருக்காக நீங்க பயன்படுத்துங்க. தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்கு. தீமையை பார்க்காதீங்க, தீமையை பேசாதீங்க, தீமையான காரியத்தை உங்க செவியில கேட்காதீங்க. உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம், ஜீவனை எப்பொழுதும் கர்த்தருக்கு பயப்படுற பயத்தோடு கூட பரிசுத்தத்தோடு கூட அதை உண்மையாக நீங்கள் காத்துக்கொள்ளுங்க. அதுபோல இன்றைக்கு நமக்கு இன்னைக்கு ஒரு சில விசுவாசிகள், ஒரு சில ஊழியர்கள் ஆராதனை முடிஞ்ச உடனே, ஊழியம் முடிஞ்ச உடனே முதல்ல எடுக்கிறது கையில் செல்லு, இல்லைன்னா டிவிக்கு முன்னாடி போய் உட்கார்றது. தயவு செய்து உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த நேரத்தையும் காலத்தையும் நீங்கள் தேவனுக்காக பயன்படுத்துங்க. அதுக்குள்ளே போயிட்டீங்கன்னா தேவ மகிமை இழந்துருவீங்க, தேவ பிரசன்னத்தை இழந்துருவீங்க. தேவன் கிருபையாய் கொடுத்த காலங்களையும் நேரத்தையும் பிசாசானவன் திருடி கொண்டே இருப்பான். அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய நாள் மிக சமீபமாய் இருக்கிறதுனால கர்த்தருக்கு பயப்படுற பயத்தோடு கூட அவர் மேலே வச்ச பக்தி நாளுக்கு நாள் அதிகரிக்கட்டும். ஓசியால சொல்லப்பட்டிருக்கு, எப்பிராயீமை குறித்தும் யூதாவை குறித்தும் ஓசியா தீர்க்கதரிசியின் மூலமா கர்த்தர் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார் பாருங்க. எப்பிராயீமே உனக்கு என்ன செய்வேன், யூதாவே உனக்கு என்ன செய்வேன், உங்கள் பக்தி காலையில் காணும் மேகத்தை போலவும் விடியற் காலையில் தோன்றும் பனியை போலவும் ஒளிந்து போகிறது. காலையில் ஒரு மேகம் இருக்கும், அதுபோல விடிய காலத்தில் ஒரு பனி தோன்றும், அது வெயில் வந்த உடனே எல்லாம் மறைஞ்சு போயிடும். அதே போல நான் அந்த எப்பிராயீமுடைய பக்தியும் யூதாவுடைய பக்தி இருந்துச்சாம். அதுபோல நம்ம ஜீவியம் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. ஆலயத்துக்கு வரும்போது பக்தி, வெளியில போகும்போது பக்தி என்ன செஞ்சிருது, அந்த காலையில் காணும் மேகத்தை போல விடிய காலத்தில் தோன்றும் பனியை போலவும் மறைந்து போயிருது. அன்பான தேவ பிள்ளைகளே, அப்படிப்பட்ட பக்தி நம்ம வாழ்க்கையில் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. எப்பொழுதுமே கர்த்தரை குறித்ததான அந்த பயபக்தி, சங்கீதக்காரர் சொல்லப்பட்டது போல உங்க வீட்டை குறித்ததான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது. அந்த கர்த்தரை குறித்ததான ஒரு பக்தி வைராக்கியம் அன்பான விசுவாச பிள்ளைகளுக்குள்ளும் ஊழியர்களுக்குள்ளேயும் நிறைவாக இருக்கும்போது தான் அவருடைய வருகையிலே நம்ம ராஜ்யத்தை சுதந்திரித்து கொள்ள முடியும். எந்தெந்த காரியத்தில் நீங்கள் பயபக்தி இல்லாமல் இருக்கீங்களோ அந்தந்த காரியத்தில் நீங்கள் பயபக்தியோடு நடந்து கொள்ளுங்க. சபைக்குள்ளே வரும்போது முயல் குட்டி, வெளியில போகும்போது பன்றி குட்டியாக மாறிடக்கூடாது. எப்பொழுதுமே ஒரு தேவனுடைய பிள்ளை எல்லா இடங்களிலும் நான் தேவ பிள்ளைங்கிறத நம்ம சொல்லிலும் செயல்களிலும் பார்வைகளிலும் சிந்தனைகளிலும் நம்ம வெளிப்படுத்துகிற பிள்ளைகளா என்ன செய்யணும், காணப்படணும். தேவநாமம் அப்பொழுதுதான் நம்ம மூலம் என்ன செய்யும், மகிமைப்படும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமாண்டவரே, பக்தி உள்ளவன் அற்று போகிறான்னு சொல்லப்பட்டிருக்க ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுதுமே ஆண்டவரே கர்த்தரை குறித்ததான ஒரு பயபக்தியோடு வாழணும். ஆண்டவரே, பக்தி வைராக்கியம் எங்கள் உள்ளத்தை பட்சிக்கணும். உண்மை உள்ளவர்கள் அற்று போகிறாங்க சொல்லப்பட்டிருக்கப்பா. கர்த்தரை குறித்ததான ஒரு பயபக்தியோடு உண்மையோடு வாழ எங்களுக்கும் இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் நீங்கள் கிருபை செய்தருள வேண்டுமா நாங்கள் செபிக்கிறோம். கிடைக்கிற நேரத்தையும் காலத்தையும் உமக்காக ஒரு பயபக்தியோடு அதை உமக்கென்று நாங்கள் செலவு செய்ய நீங்கள் கிருபை செய்யுங்க. நாட்களை நாங்கள் ஆதாயமாக்கி கொள்ளணும், காலங்களை ஆதாயமாக்கி கொள்ளணும், கர்த்தருக்காக ஆதாயமாக்கி கொள்ளணும். அப்படிப்பட்ட கிருபையும் ஞானங்களை கர்த்தர் தந்து எங்களை ஆசீர்வதிக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய பலத்த கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஸ்தோத்திரம்.